உலக நாடுகளுக்கெல்லாம் முன்னுதாரணமாக அனைத்து துறைகளிலும் திகழ்ந்து வரும் நமது இந்தியா பண்டைய காலத்திலிருந்தே உடல் மற்றும் மன நலனில் அக்கறை கொண்டு யோகாசன பயிற்சிகளை அறிமுகப்படுத்தியது. பிரதமர் திரு நரேந்திர மோடி யோக கலைகள் குறித்து கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு ஏற்படுத்திய விழிப்புணர்வு இன்று அனைவர் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக யோகாசனங்கள் செய்வதற்கு ஊக்கமளித்து வருகிறது. அந்த வகையில் நாமக்கல் மாவட்டத்தில் இயற்கை ஆர்வலராக திகழ்ந்து வரும் சமீபத்தில் தமிழக முதலமைச்சரின் பசுமை பாதுகாவலர் விருதினை பெற்ற ரமேஷ் தியாகராஜன் என்பவர் இளம் வயதிலிருந்தே பல்வேறு யோகாசனங்களை பயின்று இன்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமல்லாது சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேசியா உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் சென்று யோக பயிற்சிகளை அளித்து வருகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஏற்படுத்திய விழிப்புணர்வின் காரணமாக இன்று உலகம் முழுவதும் யோகாசன பயிற்சிகளை பலரும் மேற்கொண்டு வருவதாக ரமேஷ் தியாகராஜன் கூறுகிறார்.
கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த ஒரு முனைப்பு தான் இன்று இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மக்களுக்கு போய் இந்த யோகக்கலை சேர்ந்திருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதில் குறிப்பாக இந்திய அரசு எடுத்த முயற்சியில் தற்போது இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அது அதோடு சார்ந்த அமைச்சர் பெருமக்களும் அந்த இந்த நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இதனுடைய தேவைகளை உணர்ந்து இதை ஒரு அறிவிப்பாக கொடுத்து அதையே கொண்டு போய் ஐக்கிய நாடு சபையின் மூலமாக ஒரு உலகம் முழுவதும் அங்கீகாரமாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறதன் அடிப்படையில் இன்று யோகா வந்து யோகா என்று முன்னாடி தெரியாத சில பேர் இருந்தாலும் கூட உலகத்தில் அவர்களும் இந்த யோகக்கலையை ஓரளவுக்கு கற்றுக்கொண்டு உடல் ஆரோக்கியத்தோடு வாழணும்னு நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்குது.
பெண்கள், மாணவ மாணவிகள், இளைஞர்கள், வயதானவர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் யோக பயிற்சிகள் பல நன்மைகளை தருவதாக சமூக ஆர்வலர் முனைவர் தட்சிணாமூர்த்தி தெரிவிக்கிறார்.
இளைய சமுதாயத்திடமும் மாணவ மாணவியரிடத்திலும் யோகா கற்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. இந்த யோகாவை நாம் மாணவர்கள் கற்பதன் மூலமாக தேர்வின் காரணமாக இருக்கக்கூடிய பயத்தை நாம் தவிர்க்க முடியும். சுயமான சிந்தித்து நம்முடைய சுய ஆற்றலின் நுழைவாக கேள்விகளை வருகிற விளைவுகளை எதிர்கொள்வதற்கு யோகா பயனுள்ளதாக இருக்க இருக்கும்.
வளர்ந்து வரும் நவீன உலகில் பண்டைய கலைகளை நாம் தொடர்ந்து பின்பற்றி வரும்போது நமது நாடு ஆரோக்கியம் பெறுவதோடு ஒட்டுமொத்த உலகிற்கும் நன்மை கிடைக்கிறது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.